எல்லோரும் இன்புற்றிருப்பதை தவிர வேறொன்றுமறியேன் பராபரமே. ஆண்டவனுடைய அருள், ஆண்டவனுடைய ஆசீர்வாதம் உங்கள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். மனுஷனுக்கு இருக்கிற பெரிய விஷயமே நம்பிக்கை மட்டும்தாங்க. இந்த நம்பிக்கையோடு நாம் எதை ஃபேஸ் பண்ணுறோமோ அந்த காரியமெல்லாம் சக்ஸஸ் ஆகும். அப்படிப்பட்ட ஒரு நம்பிக்கையோடு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் பிப்ரவரி மாதத்தை நாம் இப்போ ஸ்கெட்ச் போட போகிறோம். பிப்ரவரி பிறக்க போகுது இல்லையா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கரெக்டாக ஸ்கெட்ச் போட்டிங்கன்னா இந்த பிப்ரவரி உங்கள் கைக்குள்ளே வந்துடும். அதுக்கு என்னங்க பண்ணணும் பேசிடலாமா? ரொம்ப சிம்பிளாக தெரிஞ்சுக்கிங்க. பிப்ரவரி மாதம் எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, இதை பற்றி தான் இந்த தலைப்பில் பேச போகிறோம். என்ன சாமி கும்பிட்டா லாபம், என்ன கலர் யூஸ் பண்ணால் லாபம், எதை செய்யக்கூடாது, எந்த கலரை யூஸ் பண்ணக்கூடாது, எந்த விஷயத்தை செய்யாமல் இருக்கணும், அதை பற்றி பேச போகிறோம். இதெல்லாம் எதுக்குங்க? பிப்ரவரி மாதத்தை நம்ம மிஸ் பண்ணாமல் அதை லாப மாதமாக மாற்ற போகிறோம். லாப நோக்கில் பிப்ரவரி, லாப நோக்கில் பிப்ரவரி. இப்படி ஒரு லாப நோக்கை நீங்கள் ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா உங்களுடைய பார்வை வந்து லாபத்தை நோக்குனதுன்னா நிச்சயமாக நல்லது நடக்கும். உங்கள் பார்வை லாபத்தை நோக்க வேண்டும். அப்படி லாபத்தை நோக்கும்போது பிப்ரவரி முழு வெற்றியை கொடுக்கும். வாங்க பிப்ரவரியில் எப்படி இருக்கணுங்கிறத சொல்கிறேன், நல்லது நடக்கும். மாண்புமிகு Kanni Rasi. என்னங்க பட்டுன்னு மாண்புமிகுன்ட்டீங்க அப்படின்னா அது ஒரு பெரிய வார்த்தை இல்லையா? ஒரு அமைச்சக பொறுப்பு, பெரிய பதவியில் உள்ளவர்களுக்கு தான் மாண்புமிகுன்னு போடுவாங்க. இப்போ பதவிகள் கிடைக்க போகுது Kanni Rasi க்கு, பதவி யோகங்கள் கிடைக்க போகுது, திடீர் லக்கு, மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை இந்த காலகட்டம் உங்களுக்கு உணர்த்த போகுது. அது இது நேரம் ஆரம்பம். இனிமேல் யார் தடுத்தாலும் உங்களுடைய வாழ்க்கையை, வாழ்க்கையோட வளர்ச்சியை யாராலையும் தடுக்க முடியாது. எத்தனை சுவர் போட்டு நம்ம எத்தனை வெயிட்டாக சுவரை எழுப்பி நீங்கள் நிப்பாட்டினாலும் கேட்டு போட்டாலும் உங்கள் வளர்ச்சி இனிமேல் தடுக்கப்படாது, படாது படாது. இதுதான் Kanni Rasi க்கு. ஏன்னா Kanni Rasi யில் தற்போது பார்த்தீங்கன்னா பத்தாவது வீட்டில் குரு வக்கரம் அடைஞ்சிருக்காரு. பதவி பலத்தை கொடுக்க போகிறார். இந்த பதவி பலத்தை ஒரு பதவியை அடையணும். பக்காவாக பிளான் போடுங்க, ஸ்கெட்ச் போடுங்க. உங்கள் ஸ்கெட்சு தான் இந்த தடவை மிகப்பெரிய வளர்ச்சியை கொடுக்க போகுது Kanni Rasi.
பெரிய நண்பர்கள்லாம் உதவி பண்ண போகிறாங்க. திடீர் வருகைகள், திடீர் உற்சாகமான மாற்றங்கள் ஏற்பட போகுது. ஃப்ரெண்ட்ஷிப் நிறைய பேர் உருவாக போகிறாங்க. பெரிய மனுஷங்க சப்போர்ட் கிடைக்க போகுது. சம்மந்தமே இல்லாமல் திடீர்னு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவான் எதிரியாக இருக்கிறவன்லாம். இது வந்து பார்த்திங்கன்னா வியாபாரத்துலேயும் சரி, அரசியல்லையும் சரி, குடும்பத்துலேயும் சரி, Kanni Rasi யோட கை ஓங்க போகுது, நல்ல உயர்வை கொடுக்க போகுது. ஒரு திடமான நம்பிக்கையோடு இந்த காலகட்டத்தை நீங்கள் கொண்டு வந்தீங்கன்னா நம்பிக்கை தீர்மானத்தில் வெற்றியும் பெறுவீர்கள். ரெண்டாவது வீடு மூணு நாலு அஞ்சாவது வீட்டில் பார்த்தீங்கன்னா வரு ஏழாம் தேதி வரைக்கும் சுக்கிர பகவான் இருக்கார். இது கலஸ்தரஸ்தானம்னு சொல்லுவாங்க. அதில் சுக்கிரன் இருக்கார். ஏழாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கெடுபிடியாக இருக்கும். பிப்ரவரி ஏழு வரைக்கும் வீட்டில் எதுவும் ரொம்ப பாசத்தெல்லாம் எதிர்பார்க்காதீங்க, அன்பையெல்லாம் எதிர்பார்க்காதீங்க. எது செஞ்சாலும் அங்கேருந்து உங்களுக்கு ரிசல்ட்டு கிடைக்காது. நீங்கள் ஒரு பர்த்டேன்னு சொல்லிட்டு ஏதாவது பெரிய அளவில் சர்ப்ரைஸ்லாம் பண்ணிங்கன்னா கூட மிகப்பெரிய அளவில் ரிசல்ட் ஒன்றும் கிடைக்காது. அதனால் Kanni Rasi க்காரவங்க இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஏதாவது பொருட்கள் வாங்கி கொடுக்கறது, அவங்கள வந்து ரொம்ப வந்து சந்தோஷப்படுத்தணும்லாம் நினைக்க வேண்டாம். ஏழாம் தேதிக்கு பிறகு முடிவு பண்ணுங்க. ஆனால் ஏழாம் தேதிக்கு பிறகு உடல் நலத்தில் கொஞ்சம் ஜலதோஷம் சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருங்க. நீர் சம்மந்தப்பட்ட ப்ராப்ளங்கள், அடிக்கடி நீர் ப்ராப்ளங்கள் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. கால் வீங்கிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கழு கழுத்து பகுதி கன்னத்தில் நீர் கோத்துக்கிறது, மூச்சில் த மூச்சு திணறல் ஏற்படுறது, இது மாதிரிலாம் ஏற்பட வாய்ப்பு இருக்கிறதுனால நீர் சம்பந்தமாக கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த பழையதெல்லாம் இப்போ எடுத்துக்க வேண்டாம். பழைய அமுதெல்லாம் சாப்பிட வேண்டாம். ஃப்ரிட்ஜில் வச்ச பொருட்களை சாப்பிடாதீங்க. ஃப்ரிட்ஜில் பால் வச்சு அதை அதுக்கு எடுத்து காய்ச்சி குடிக்காதீங்க. நிறைய பேர் பண்ணுற தப்பு அதுதான். ஃப்ரிட்ஜில் பால் வச்சுருவாங்க, காலையில் எடுத்து காய்ச்சி குடிப்பாங்க. அப்படியே பாய்சன் தான் அது. அதுவும் இந்த சைனஸ் உள்ளவங்க, வீசிங் உள்ளவங்கலாம் செஞ்சிங்கன்னா டேரெக்டாக அது லங்ஸை தான் பாதிக்கும். நீங்கள் அப்புறம் ஒன்றுமே பண்ண முடியாது. இதெல்லாம் சின்ன சின்னதாக நம்ம வந்து பாய்சனை ஏற்றிக்கிட்டு போகிறோம். ஃப்ரிட்ஜில் வைக்கிற பொருளை நம்ம வந்து சாப்பிடும்போது நமக்கு ப்ராப்ளம் ஏற்படும். புரியுதுங்களா? அதுவும் பால் சம்மந்தமாக, நீர் சம்மந்தமான விஷயங்கள். தயிரே ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிடாதீங்க. Kanni Rasi க்காரவங்களுக்கு இப்போ ரொம்ப சிரமத்தை ஏற்படுத்தும். தயிர் வச்சுருக்கீங்க அப்படின்னா அதை கொஞ்ச நாள் எடுத்து வெளியில் வச்சுருங்க. மேக்சிமம் வந்து நைட்டு உர ஊற்றி காலையில் சாப்பிட்றது தான் நல்லது. இல்லை காலையில் உர ஊற்றி மத்தியானத்துக்கு சாப்பிடுங்க, அப்படி வச்சிங்க. ரொம்ப வந்து இப்போ காப்பாற்றுறேங்கிற பேரில் நம்மளை மிஸ் பண்ணிடக்கூடாது. ஏன்னா இப்போ சுக்கிரன் போய் என்ன பண்ணுறாருன்னா ஆறாவது வீட்டில் போய் உட்கார்றாரு. எப்போது? பிப்ரவரி ஏழுக்கு பிறகு. இவர் என்ன பண்ணுவார்னா ஆறில் போய் உட்காந்தாலே நமக்கு நீர் ப்ராப்ளத்தை ஏற்படுத்துவார். நீர் ப்ராப்ளம் எதுலேருந்து ஏற்படுதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதை கட் கட் பண்ணணும். ரசம் வச்சு சாப்பிடுங்க. தொண்டைக்கு அப்படி தான் தேவைப்படும். நல்லா காரம் தேவைப்படும் தொண்டைக்கு. காரமான சாப்பாடெலாம் சாப்பிடுங்க. ஆறாவது வீ அஞ்சாவது வீட்டில் செவ்வாய் சூரியன் இருக்காங்க. அதில் சூரியன் பார்த்தீங்கன்னா பதிமூணாம் தேதி வரைக்கும் இருக்கார் அஞ்சில். அதனால் வயசில் பெரியவர்களை எதிர்த்துக்க வேண்டாம். அஞ்சாம் தேதி வரைக்கும் வயசில் பெரியவர்கள் அதிகாரிகள் எல்லாம் ஏற்றுக்க வேண்டாம். அவன் ஒன்றுக்கும் பிரயோஜனம் இல்லாதவனாக இருப்பான். ஆனால் அவனை நம்ம ஏற்றுக்கிட்டோம்னா அவன் ஊதி பெருசாக்கிடுவான். புரியுதுங்களா? அப்போ என்ன பண்ணக்கூடாது, வயசில் பெரியவர்கள்ட்ட நம்ம ஒரு ஆசீர்வாதத்தை வாங்கிக்கிட்டு சைலண்ட்டாக விலகி போயிடுவோம். ஆறாம் தேதி பதிமூணாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பதிமூணாம் தேதியிலேருந்து அவர் அஞ்சில் இருக்கிற சூரியன் ஆறாம் இடத்துக்கு போகிறார். அப்போ என்னென்னா தலை சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கவனமாக இருக்கணும். ஹெட்டு, தலை சம்மந்தப்பட்ட விஷயம். மீண்டும் அதான் சொல்கிறேன், இந்த தலைமுடி, தலை குளித்தா தலை நல்லா துவட்டிக்கிறது, இதெல்லாம் பெஸ்ட்டாக பண்ணிக்கிங்க. உங்களுக்கு நான் நல்லது தான் சொல்லித்தரேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆறாவது வீட்டில் ராகு, சுக்கிரன், சூரியன் மூணு பேரும் சங்கமிக்கிறாங்க பதிமூணாம் தேதியிலிருந்து. அதில் புதனும் இருக்காங்க. ஸோ இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் Kanni Rasi க்காரர்கள் ஹெல்த் வைஸ் ரொம்ப கவனமாக இருக்கணும். மூக்கடைப்பு, எலும்பு சம்மந்தமான விஷயம், நரம்பு சம்மந்தமான விஷயம், தலை சம்மந்தமான விஷயம், நீர் சம்மந்தமான விஷயம். அப்போ மொத்தத்தில் மொத்த உடம்புலையும் ப்ராப்ளம் இருக்கா போதுங்களா அப்படின்னு கேட்கலாம். எஸ், அதுக்கு தான் எச்சரிக்கையாக இருந்துட்டால் போதும், இது எந்த ப்ராப்ளமும் வராத. ப்ராப்ளம் வராமல் இருக்கிறதுக்கு தான் நான் பிளான் சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த மாதத்தில் எச்சரிக்கையாக இருப்பா. நம்ம சொல்கிறோம்ல, ஏங்க ஒரு விஷயம் நடந்த பிறகு பேசுகிறீங்க, நடக்கிறதுக்கு முன்னாடி சொன்னால் என்ன அப்படின்னு கேட்குறோம். நடக்கிறதுக்கு முன்னாடி சொல்கிறதுக்கு தான் இப்போ இந்த ப்ரோக்ராம். அதனால் இந்த இடத்துல கவனமாக இருந்துட்டால் எல்லாமே சிறப்பாக இருக்கும். ஆறா அதேமாதிரி பார்த்தீங்கன்னா ஏழாவது வீட்டில் சனி பகவான் இருக்கார். கொஞ்சம் இந்த காலகட்டத்தில் நம்ம ஏதாவது பேசும்போது ஒருத்தவங்களை சா ரொம்ப சாடி பேச வேண்டாம், ரொம்ப எதிர்த்து கொள்ள வேண்டாம். இதை மட்டும் கவனமாக இருங்க. Kanni Rasi க்காரர்கள் ஏதாவது நீங்கள் யாரையும் பற்றி பேசினாலும் பார்த்து பேசுங்க, எதிர்த்து கொள்ள வேண்டாம். அதுமாரி ரொம்ப வந்து பாசம் வைக்காதீங்க இந்த காலகட்டத்தில். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இறக்கப்படாதீங்க. பாவப்பட்டு உங்கள் சீட்டை இன்னொருத்தனுக்கு விட்டு கொடுத்துடக்கூடாது. நம்ம ஏதாவது பாவம் பட்டோம்னா நாளைக்கு நமக்கே பிரச்சனையாக போயிடும். இந்த காலகட்டத்தில் அதிலலாம் ரொம்ப தெளிவாக இருக்கணும். எட்டாம் இடம் நல்லா இருக்குது, ஒம்பது நல்லா இருக்குது, பத்தாம் இடம் நல்லா இருக்குது. பதவி பலம் Kanni Rasi க்கு கண்டிப்பாக ஏற்படும். பதவி யோகம் கண்டிப்பாக ஏற்படும், பலம் ஏற்படும், பயப்பட வேண்டாம். பன்னெண்டாம் இடத்துல கேது இருக்கிறனால இந்த பிறவி பலனை அனுபவிக்க முடியும், பிறவியுடைய யோகத்தை அனுபவிக்க முடியும். ஸோ Kanni இந்த காலகட்டம் பெஸ்ட்டாக இருக்கிறதுனால பெருமாளை ஸ்ரீமன் நாராயணனை Vazhipadu பண்ணுறது உங்களுக்கு ப்ரொமோஷனை கொடுக்கும். புதன்கிழமை புதன்கிழமை சனிக்கிழமை சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போங்க, ஒரு நெய் தீபம் போடுங்க, ரொம்ப சிறப்பாக இருப்பீங்க, நல்லது நடக்கும். என்னங்க பிப்ரவரியை பற்றி தெரிஞ்சுக்கிட்டீங்களா? பிப்ரவரியில் நான் சொன்னதை சரியாக ஃபாலோ பண்ணுங்க. நிச்சயமாக சொல்கிறேன், பிப்ரவரி மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய சிரமத்திலிருந்து விடை கிடைக்கும். நீங்கள் நினச்ச விஷயம் கை கொடுக்கும்.
ஆழ்ந்த நம்பிக்கையோட இந்த பிரபஞ்சத்தோட ஒரு கான்டாக்ட் கனெக்ட் பண்ண போகிறோம். நீங்கள் இந்த ராசியில் பிறந்திருக்கீங்க, இந்த ராசியில் பிறந்த இந்த நட்சத்திரத்தில் பிறந்த நீங்களும் பிரபஞ்சமும் கனெக்ட் ஆக போகிறீங்க. இந்த கனெக்டில் லாபம்தான் ஏற்பட போகுது. அதற்கான உத்தரவாதத்தை நான் கொடுக்குறேன். நாம் என்னங்க பெரிய விஷயத்தை பண்ண போகிறோம்? ஒரு காதால் கேட்குற விஷயத்தை தொடர்ந்து செய்ய போகிறோம். செஞ்சு பார்ப்போமே, நல்ல பலன் அனுபவிப்போமே, நல்லது நடக்குங்க. அன்னதானம் போடுங்க. இந்த பிப்ரவரி மாதத்தில் நிறைய நல்லது நடக்க போகுது. அன்னதான நிகழ்ச்சியில் கலந்துக்குங்க. அன்னதானத்திற்காக செலவு பண்ணுங்க. உங்களுக்கு அன்னதானம் செய்யும் பொழுது நிறைய நல்ல பலன்கள் ஏற்படும். மீண்டும் உங்களை அடுத்த மார்ச் மாத ராசி பலனோடு உங்களை சந்திக்கிறேன். நல்லது நடக்கும். உங்கள் சிவஸ்ரீ.
உங்கள் அதிர்ஷ்டத்திற்கான தீர்வு: கல்வி, பதவி, யோகம், தொழில் வளர்ச்சி பெறுக. ஜாதகம், வாஸ்து, திருமண பொருத்தம் பார்க்கவும், பிரசன்னம் கேட்கவும். Positive lion doctor Sivasri Manikanda Sivam. தொடர்பு கொள்ள வேண்டிய Whatsapp எண் ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஒன்று மூன்று ஏழு ஒன்று ஏழு எட்டு.